அனைவரும் கவனிக்க, இது தாவி ஆட்டுக்குடி போக்குவரத்து துறை. என் கட்டளைக்கு கட்டுப்படுங்கள். தலைவரே!
அது பச்சை. நீங்கள் இப்போதான் எல்லாரையும் நில்லுங்கள் என்று சொன்னீர்கள்.
அது உணவு இடைவேளை சிவப்பு விளக்கு. கோழி வண்டியை விடுங்கள், அதுக்கு அவசரம். தலைவரே, சாலையிலே புல்கட்டு, என்ன ஒரு விதிமீறல்!
புல்கட்டு. புல்கட்டா? ஐயோ, அதை நான் ஆய்வு செய்ய வேண்டும். மிகவும் ஆபத்தான
சுவையான விதிமீறல் இது. இதை சீக்கிரம் அகற்றியாக வேண்டும். இல்லாவிட்டால் பெரிய விபத்து நேர்ந்துவிடும்.
ஆமாம் தலைவரே, சீக்கிரம் அகற்றுவோம்.
போக்குவரத்து விதி இப்போது இல்லையோ, சாப்பாடுன்றா ஒன்றுமில்ல போல. இப்படி ஒரு போக்குவரத்து ஆய்வு கிடைக்க நாம் கொடுத்து வச்சிருக்க வேண்டும்.
சத்தம் போடாதங்க தலைவரே, நம்மள போட்டு குடுத்துவானுகள்.
கவனிக்க, ஆய்வு முடிந்தது. இனிமேல் இது வயிறு நிறைந்த பச்சை விளக்கு. அனைவரும் செல்லலாம். அடுத்த சுவையான விதிமீறல் எப்ப வரும் தலைவரே?
சீக்கிரம் வரும். நம் கடமைக்கு கண்ணில்லை, ஆனால் நாக்கு உண்டு.
வந்து பார்த்து விட்டு போறது இல்லாம எங்கள் ChuddyTalk சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு போங்க செல்லங்களா. நாங்க அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.